தென்னிலங்கையிலே மீண்டும் ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டினால் இப்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது, அதுவும் ஒரு போலீஸ் அத்தியட்சகர் அல்லது மிக உயரிய பதவியிலே இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி தான் இப்போது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டது யார் என்ற கோணத்திலே தான் இப்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற போது, ஒருவேளை பாதாள உலக குழுவா அல்லது போலீசாருக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடுகளா என்ற அடிப்படையில் இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதும் ராஜபக்ச தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இனி இந்த அனுரகுமார திசாநாயக்கவெல்லாம் அல்ல, மாறாக நாங்கள் தான் ஆட்சியை பிடித்தேயாவோம். 2018ஆம் ஆண்டு போன்று இந்த உள்ளூராட்சி சபையை முற்றுமுழுதாக நாங்கள் வெள்ளையடிப்பு செய்வோம் என்ற அடிப்படையில் இப்போது சாகல காரியவசம் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு மிக ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு இந்த பூசா சிறைச்சாலையினுடைய மிக உயரிய பதவியிலிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் இலங்கையிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கையிலே இப்போது இன்னும் ஒரு பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலியிலே, தென்னிலங்கையினுடைய காலியிலே தான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. காலியிலே முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒருவர் அவருடைய வீட்டிற்குள்ளேயே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் கை துப்பாக்கி தான் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சுட்டுக் கொன்றவர்கள் மிக மிக துல்லியமாக துப்பாக்கி சுடும் பயிற்சி பெற்றிருக்கின்றார்கள் என்பதும் தெரிய வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது அவர்கள் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். யார் சுட்டுக் கொல்லப்பட்டது என்று பார்க்கின்ற போதுதான் பூசா சிறைச்சாலை. இந்த பூசா சிறைச்சாலை என்றால் அந்த காலத்திலே தமிழர்கள் எல்லாம் அலறுவார்களாம். காரணம், என்னுடைய தந்தையாரும் அந்த பூசா சிறைச்சாலையிலே இருந்திருக்கின்றார். காரணம் இந்த யுத்தங்கள் காரணமாக. எனவே அந்த பூசா சிறைச்சாலை என்பது மிக மிக பிரபல்யமான, அதுவும் மிக மிக கொடூரமான கைதிகளை எல்லாம் வைத்திருக்கின்றார்களாம். சிங்கள கைதிகள், குறிப்பாக பெரும் குற்றங்களை செய்கின்ற போதைப் பொருள் கடத்தல்களாக இருக்கலாம், இந்த பாதாள உலக குழுக்களோடு தொடர்புடையவர்களாக இருக்கலாம், கொலை குற்றங்களை செய்கின்றவர்கள் என்று மிக பெரும் கைதிகளை தடுத்து வைத்திருக்கின்ற பூசா சிறைச்சாலை. அதனுடைய உதவி அத்தியட்சகர், சிறை காவல் அத்தியட்சகர் தான் இப்போது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இதன் பின்புலத்திலே ஒருவேளை பாதாள உலக குழுக்கள் இருக்கலாம் என்ற கோணத்திலே இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் அவருடைய வீட்டிலே, அவருடைய அந்த காலி பகுதியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது இரண்டு பேர் மோட்டார் வாகனத்திலே வந்திருக்கின்றார்கள். எனவே அதிலே ஒருவர் இறங்கி சென்று நேரே அவருக்கு நேரே நின்று நெத்தி போட்டிலே சுட்டு அவரை வீழ்த்தி இருக்கின்றார். எனவே துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டவரும் நன்கு பயிற்சி பெற்றவர் தான் என்பது தெரிய வந்திருக்கின்றது. எனவே இங்கும் இராணுவம், முன்னாள் இராணுவம் அல்லது போலீசாருடைய கைவரிசை இருக்கலாம் என்பதுதான் இப்போது பலராலும் தெரிவிக்கப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. இந்த நபர் யார் என்று பார்க்கின்ற போது இந்த பூசா சிறைச்சாலையினுடைய உதவி அத்தியட்சகர், அதாவது சிறை காவல் அத்தியட்சகராக இருக்கின்றார்.
இவருடைய பெயர் ஸ்ரீதர் தம்மிக்க என்பதுதான் இவருடைய பெயராக இருக்கின்றது. எனவே இவருக்கு பொடி லெசி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழுவினுடைய தலைவனினால் பல காலமாகவே உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வந்திருக்கிறார். இப்போது இவர் ஓய்வு நிலையிலே தான் இருக்கின்றார். இறக்கின்ற போது முன்னாள் உதவி இந்த சிறைச்சாலை அத்தியட்சகராக இருந்திருக்கின்றார். குறிப்பாக ஓய்வு நிலைக்கு சென்றிருக்கின்றார். 62 வயது மதிக்கத்தக்க நபர். எனவே இந்த பொடி லசி அவர் தன்னுடைய கடமைகளை செய்கின்ற போது இவருக்கு மாத்திரமல்லாமல் அங்கே போலீஸ் அத்தியட்சகராக இருந்தவர்கள், ஏனைய பொறுப்புகளிலே இருந்தவர்கள் எல்லோருக்குமே கடுமையான அச்சுறுத்தல்களை இந்த பாதாள உலக குழுவினுடைய உறுப்பினர்கள், அதனுடைய தலைவர்கள் அங்கே தெரிவித்திருக்கிறார்கள். எனவே பாதாள உலக குழு ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அச்சுறுத்தல் கொடுக்கின்றன, அந்த பாதாள உலக குழுவின் பின்னால் எவ்வளவு பெரிய ஒரு சக்தியும் செயற்பட்டிருக்கும் என்பதுதான் இங்கே நோக்க வேண்டிய பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த பொடிலசி பல காலமாகவே அவருக்கு உயிரச்சுறுத்தல் கொடுத்து வந்திருக்கின்றார். இருந்தாலும் பொடிலசி நாட்டை விட்டு தப்பிச் சென்று இந்தியாவிலே தலைமறைவாக இருக்கின்ற போது கைது செய்யப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போதும் இங்கே இந்த உதவி சிறைக்காவல் அத்தியட்சகர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் இப்போது தீவிரம் காண ஆரம்பித்திருக்கிறது. காரணம், இது பாதாள உலக குழுவினுடைய செயற்பாடா? அதாவது பாதாள உலக குழு இப்படி சிறை அத்தியட்சகர்களுக்கும் சிறை காவல் அதிகாரிகளுக்கும் இப்படி தங்களுடைய அச்சுறுத்தலை கொடுத்தால் இன்னும் பலர் இப்படி சுட்டுக் கொல்லப்படலாம். காரணம், பாதாள உலக குழுவை தடுத்து வைப்பதை சட்ட ஒழுங்குக்கு சீர்கேடு செய்கின்றார்கள். எனவே சட்ட ஒழுங்கை பாதுகாக்கின்றவர்களே பாதாள உலக குழுக்கள் சுட்டுத் தள்ளுகின்ற போது இலங்கை என்பது மிக மிக மோசமான நிலைக்கு சென்றிருக்கின்றது என்பது மாத்திரம் முற்றுமுழுதாக தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது 2 மோட்டார் சைக்கிள்கள் சிக்கி இருக்கின்றதாக சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது துப்பாக்கிச் சூட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட 2 மோட்டார் சைக்கிள்கள் மாத்திரம் இப்போது வரையிலே சிக்கி இருக்கின்றது. எனவே துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் பிஸ்டல் ரக, அதாவது கை துப்பாக்கியால் தான் அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருப்பதாகவும் மிக தேர்ச்சி வாய்ந்த ஒருவர் தான் அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அவருடைய தலையிலே தான் அந்த வெடி விழுந்திருக்கிறது. எனவே சம்பவ இடத்திலே அவர் உயிரிழந்திருக்கின்றார். பின்னர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற போது அவர் உயிரிழந்து விட்டார் என்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், இதற்கு முன்னர் இந்த கனமுல சஞ்சீவ கொலையானது நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்றிருந்தது. இது எவ்வளவு பெரிய துணிகரமான செயற்பாடு என்று பலராலும் பேசப்பட்டு வந்தது. காரணம், நீதிமன்றத்திற்குள்ளே அதுவும் போலீஸ் காவலையும் தாண்டி நீதிமன்றத்துக்குள்ளே சென்று அதுவும் நீதிபதியின் முன்னால் நடந்த துப்பாக்கிச் சூடு. இப்போது முன்னாள் ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய வீட்டிலேயே வைத்து அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் என்பது இந்த சட்ட ஒழுங்கிலே சட்ட ஒழுங்கை பாதுகாக்கின்றவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு நிலை எழுந்திருக்கின்றது. அதோடு மருத்துவர், இந்த அனுராதபுரத்திலே ஒரு பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விடயம் பெண்களுக்கும் இலங்கையிலே பாதுகாப்பில்லை என்ற துணை பொருளிலே சில எதிர்க்கட்சிகள் இந்த விடயத்தை இப்போது இலங்கை அரசுக்கு எதிராக இப்போது கடுமையாக பரப்பி வருகின்ற விடயங்கள் இடம்பெற்று வருகின்றன. எனவே உள்ளூராட்சி சபைகளும் நெருங்கி வருகின்ற போது இதை அரசியலாக மாற்றுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அரசியலாக மாற்றுகின்றதிலே வல்லவர்களாக இருக்கின்ற ராஜபக்சர்கள் தரப்பு, அதிலும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற சாகல காரியவசம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே போல் தேசிய பாதுகாப்பு என்பது மிக மிக ஆபத்தாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் போலி வாக்குறுதிகளை கொடுத்துதான் Anura Kumara Dissanayake இந்த ஆட்சியை பிடித்திருந்தார். எங்கள் மீது மக்களுக்கு வெறுப்புணர்வை காட்டித்தான் Anura Kumara Dissanayake இந்த ஆட்சியை பிடித்திருந்தார். ஆனால் இவருடைய ஆட்சி தொடரப்போவதில்லை என்று குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல், எப்படி 2015 காலப்பகுதியில் நல்லாட்சி அரசாங்கம் வந்து இந்த நல்லாட்சி அரசாங்கம் பின்னர் படுதோல்வி அடைந்ததோ அப்படி இந்த ஆட்சியும் கவிழும். குறிப்பாக 2018 நல்லாட்சி கால அரசாங்கம் இருக்கின்ற போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாங்கள் ஒட்டுமொத்த உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்றி மிக பெரும் வெற்றி பெற்றோம். இதே போன்று இந்த முறை இவர்களுடைய ஆட்சி இருக்கின்ற போதும், தேசிய மக்கள் சக்தி ஆட்சி இருக்கின்ற போதும் நாங்கள் உள்ளூராட்சி சபைகளை முழுமையாக கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது இவ்வளவு பெரிய தன்னம்பிக்கையாக இந்த சாகல காரியவசம் குறிப்பிட்டிருக்கின்றார் தன்னுடைய கருத்து. எனவே கிராம மட்டங்களில் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கின்றோம். கிராமத்திற்கு கிராமம் நாங்கள் செல்கின்ற போது அனுர மீது வெறுப்பை காட்டுகின்றார்கள் மக்கள் என்றுபடி ஊடகங்கள் முன் சொல்லி அனுர மீது வெறுப்பை உண்மையாகவே தூண்டுகின்றாரோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த முறை இந்த உள்ளாட்சி சபைகளை கைப்பற்றுவது மாத்திரமல்லாமல் 2029 வரை இருக்கின்ற ஆட்சியை நாங்கள் தான் பிடிக்கப் போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய தலையீடுகளிலிருந்து பெசில் ராஜபக்ச ஒதுங்கி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு மூளை ஒதுங்கி இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை எல்லாம் இப்போது நாமல் ராஜபக்ச தான் கையிலே எடுத்து செய்வதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே தாங்கள் ஆட்சியை பிடிப்பது உறுதி என்பதும் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் தான் மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற போது, அதுவும் போலீஸ் அதிகாரி ஒருவர், சிறை காவல் அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. 5 தனிப்படை அமைத்து இப்போது போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மிக விரைவிலே குற்றவாளிகள் சிக்குவார்கள் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.